ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் எல்லாமே தலைகீழாக மாறப்போகின்றது. என்னப்பா சொல்கின்றீர்கள்? தலைகீழாக என்றால் எனக்கு புரியவில்லையே என்று கேட்கின்றாயா? முழுவதுமாக கேள் தங்கமே. உன் அப்பா நான் எதை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்று உனக்கே நன்றாக புரியும். வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம், துன்பம், பிரச்சனை என்று எப்பொழுதும் எதிர்மறையான ஆற்றல்கள் என்று இருந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நல் வழியை காட்ட வேண்டாமா? எப்பொழுதும் என்னையே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். என் அப்பா எப்படியாவது என்னை இந்த கஷ்டமான நிலையில் இருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவார் என்று கூறுகின்றாய். பின்பு எப்படி நான் உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேன்? ஆம் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் இன்பமாக மாறப்போகின்றது. பிரச்சனைகள் யாவும் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போக போகின்றது. பண பிரச்சனை தீரப்போகின்றது. மனப்பிரச்சனை தீரப்போகின்றது. அனைத்துமே தலைகீழாக மாறப்போகின்றது. சந்தோஷத்தையே என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்லை என்ற எண்ணமே உனக்குள் வந்துவிட்டது. அந்த எண்ணத்தை அடியோடு அழித்து சந்தோஷத்தை உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். மகிழ்ச்சியான பாதைக்கு உன்னை அழைத்து செல்லப் போகின்றேன். போதுமப்பா, என்னை விட்டு விடுங்கள் என்று நீ கதறிய ஒவ்வொரு கண்ணீரும் இப்பொழுது சிரிப்பாக மாறப்போகின்றது. அழுது கொண்டிருந்த நீ இனி ஆயுட்காலம் முழுவதும் மகிழ்ச்சியோடு வாழப்போகின்றாய். உன் மனதிற்குள் இருக்கும் அத்தனை கவலைகளையும் அடியோடு அழிக்கப் போகின்றேன். நீ என்னிடம் கேட்டது, கேட்காமல் இருப்பது என அனைத்து நல்ல விஷயங்களையும் உனக்கு அடுக்கடுக்காக அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத நபரிடமிருந்து பல உதவிகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அவ்வுதவிகள் யாவும் உனக்கு நல்ல விதமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும் விதமாக இருக்கப் போகின்றது. யாரிடமும் எதையும் கேட்க சற்று தயக்கம் காட்டுகின்ற நீ இனிமேல் நீ கேட்காததையும் உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். போதும் கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை என உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்த அத்தனை பிரச்சனைகளையும் இன்றோடு அடியோடு அழித்து விடுகின்றேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி காண்பாய். எல்லா படிகளிலும் வெற்றி படிகளாக மாற்றும்படி உன் அப்பா நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றேன். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியான பாதையில் செல்ல தயாராக இருங்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.